வணக்கம் மக்களே, இது 2 மணி ஆர்ஜே ஷோ. நான் உங்க நிக்கிதா. அப்புறம் இது வேதம் டிவி. இதுதான் உங்க ஃபேவரட் ஆர்ஜே 2 மணி ஷோ. நான் நிக்கிதா. நீங்க என்ன கேள்வி கேட்கலாம் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். ஸோ ஷோக்குள்ள போலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் காலர் யாரு? இந்த பொண்ணுகிட்ட நம்ம என்ன கேட்கலாம்? பொட்டுக்கடலை சட்னி எப்படி இருக்குன்னு கேட்போமா? ஹலோ காலர், யார் பேசுறீங்க? ஜீவனமணி. என்ன உங்க பேர் எப்படி இருக்குது? அது பரவாயில்ல. உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கணுமா இருந்தாலும் எங்கிட்ட கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். காலர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பொட்டுக்கடலை சட்னி எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இது எனக்கு ரொம்பவுமே சாதாரணமான விஷயம். இதுக்கு நம்ம அதை சொல்ல போறோம். அதாவது பொட்டுக்கடலை சட்னி எப்படி வைக்கணும் அப்படின்னா, நீங்க ஒரு மிக்சி எடுத்துக்கணும். அதாவது மிக்சி இல்ல மிக்சி ஜார் எடுத்துக்கணும். மிக்சி தனியா மிக்சி ஜார் தனியா முதல்ல தனியா தான் இருக்கணும். மிக்சி ஜாருக்குள்ள கொஞ்சோண்டி பொட்டுக்கடலை, அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம வேற என்ன சேர்க்கணும்? தேங்காய்ச்சில். தேங்காய்ச்சில் கொஞ்சமா கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்சியில வச்சு மையா அரைச்சிக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வடை சட்டி எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சோண்டி எண்ணெய் ஊத்திக்கோங்க. ரொம்பவும் கொஞ்சோண்டியும் இல்ல, ரொம்பவும் நிறையாவும் இல்லாம லைட்டா கொஞ்சம் ஊத்திக்கோங்க. அதுல கொஞ்சம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், அப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு கொஞ்சம் போட்டு வறுத்துக்கோங்க. அது கூட இந்த மிக்சியில அரைச்சு வச்ச சட்னிய, அதாவது இந்த பேஸ்ட ஊத்திருங்க. இப்போ பொட்டுக்கடலை சட்னி ரெடி. இத தேங்காய் சட்னின்னு சொல்லுவாங்க. ஏ அப்பா, பரவாயில்லையே. நாளைக்கு ஃபோன் போடுறேன் மேடம். சூப்பரா சொல்லி தருங்க. நாளைக்கு தக்காளி சட்னி வைக்கிறதா பிளான் இருக்கு. நீங்க சொல்லி கொடுத்துருக்க மேடம், ரொம்ப நன்றி. Welcome back to our RJ show. இது உங்க 2 மணி ஆர்ஜே நிகிதா ஷோ. இந்த ஷோல நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கப்படும். உடனே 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 கால் பண்ணுங்க. இது வேத டிவியின் ஆர்ஜே ஷோ. சரி, அடுத்த காலரை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஷோல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கப்படும். அந்த கொஸ்டினுக்கு யார் கரெக்டா ஆன்சர் சொல்றீங்க அப்படின்னா அவங்களோட வீட்டுக்கு தங்க நாணயம் ஒன்று அனுப்பி வைக்கப்படும். இது உங்க ஆர்ஜே நிகிதாவின் 2 மணி ஷோ. கொஸ்டினுக்கு போயிடலாம் வாங்க.
அடா, இந்த ஷோ ரொம்ப நல்லா இருக்கும் போலயே. நம்மளும் ஒரு தங்க நாணயத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கணும். நம்ம தான் முதல்ல கால் பண்ணணும். சரி, கால் பண்ணலாம், ஆன்சர் சொல்லலாம்.
யா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மீனா. நீங்க சொன்ன ஆன்சர் கரெக்டான பதில் தான். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை தான். இந்த ஜிகே கொஸ்டினை உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நல்லா படிப்பாங்க. அப்புறம் மீனா, நீங்க உங்க அட்ரஸ ஷோக்கு அனுப்பி வைங்க. ஷோல இருக்கவங்க உங்களுக்கு தங்க நாணயம் அனுப்புவாங்க. அகைன் பேக் டு அகைன், இது ஆர்ஜே ஷோ, 2 மணி ஷோ. நிகிதா பேசுறது நிகிதா.
நீங்க தொடர்ந்து பேசலாம். அடுத்த காலர் யார் இருக்காங்க? வாங்க, சொல்லுங்க மிஸ்டர் கவுண்டமணி, உங்களுக்கு என்ன கொஸ்டின்ஸ் கேட்கணும்?
அது வந்து எனக்கு மன அழுத்தம் நிறையா இருக்கு மிஸ் நிக்கிதா. இந்த ஷோல நீங்க என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க. என் மன அழுத்தத்தை போக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஸோ இப்போதான் என்னோட கொஷின், என் மன அழுத்தத்தை நான் எப்படி போக்குகிறது?
ஓகே மிஸ்டர் கவுண்டமணி, நீங்க கேட்டிருக்கிறது மன அழுத்தத்தை எப்படி போக்குறதுன்னு கேட்டிருக்கீங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல, நாட்டுல நிறைய பேத்துக்கு கூட இருக்கு. எனக்கு கூட இது இருக்கு. இத நம்ம எப்படி சரி பண்றதுன்னு பார்க்கலாம். மக்களே, இது கவுண்டமணிக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தான். கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. ஷோல கண் இருக்கட்டும், காதுல என் வார்த்தைகள் இருக்கட்டும். இது ஆர்ஜே நிகிதாவின் 2 மணி ஷோ. வாங்க ஆன்சரை தெரிஞ்சுக்கலாம். பொதுவா மன அழுத்தம் எதனால வருது அப்படின்னா, நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி இல்ல ஒரு ஏதோ ஒரு ஜந்து மாதிரின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். அது சும்மா சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கும். அது சொல்றதை கேட்டு நம்ம சில நேரம் பயப்படுவோம். இல்லை அப்படின்னா அதை பத்தி நினைச்சு நினைச்சு நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம் கூடிடும். இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நீங்க அது சொல்றதை கேட்காம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இதுக்கு ஒரு வழி இருக்கு, தியானம். அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து நீங்க தியானம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா முதல்ல உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா போக போக உங்க மனசு நீங்க என்ன சொல்றதோ அதை கேட்க ஆரம்பிச்சிடும். நீங்க எப்பயுமே உங்க மனசு சொல்றதை கேட்க கூடாது. உங்க மனசு தான் நீங்க சொல்றதை கேட்கணும். நீங்க எப்பயுமே உங்க புத்திய யூஸ் பண்ணணும் இந்த மாதிரி டயத்துல. ஸோ எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம பிசிக்கலா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம தண்ணி நிறைய குடிக்கணும். நம்ம உடம்புக்கு தண்ணி நிறைய தேவை. நம்ம மைண்டையும் நம்ம பாடியும் நம்ம பேலன்ஸ்டா வச்சிருக்கணும். தண்ணி நிறைய குடிக்கணும், நல்லா தூங்கணும். அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை பார்க்கணும், கேட்கணும். அதாவது பாட்டு கேட்கறது, நமக்கு பிடிச்ச பாட்டு கேட்கணும். உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை விட்டுட்டு டைவர்ட் பண்ண கத்துக்கணும். ஸோ நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்க மனசுல இருக்க அழுத்தம் எல்லாம் குறையும். சரி, இது உங்க 2 மணி ஷோ. நான் உங்க நிகிதா. இந்த ஆர்ஜி ஷோல அடுத்த காலருக்காக நான் காத்திருக்கேன். யார் அடுத்த வந்து என்ன கொஸ்டின் கேட்க போறீங்க? சீக்கிரம் வாங்க, அடுத்த காலர் கனெக்ட் பண்ணுங்க. பரவாயில்ல, இந்த ஷோ நல்லா இருக்கே பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும். நம்ம என்ன கொஸ்டின் கேட்கலாம்?
இதுதான் சரியான கொஸ்டினா இருக்கும். இது கேட்டா நம்மளுக்கு கண்டிப்பா பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதையே கேட்டுடலாம். ஓகே, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்ல ரெடியா இருக்கேன். அதாவது மிஸ் சாந்தி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க கணவனை கைக்குள்ள போடுறது எப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம ஆன்சர் சொல்ல போறோம். என்ன அப்படின்னா, மிஸ் சாந்தி, நீங்க எதையுமே கைக்குள்ள போடணும்னு அவசியம் இல்லை. நீங்க நீங்களாவே இருந்தா எல்லாருமே உங்ககிட்ட நல்லா இருப்பாங்க. நீங்க ரொம்ப பாசமாவும் அன்பாவும் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் உங்ககிட்ட அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. இதுதான் என்னோட ஆன்சர். இந்த ஆன்சர் உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காலை பார்க்கலாம், கட் பண்ணுங்க.
அடடா, இந்த ஷோ ரொம்பவுமே நல்லா இருக்கு. நம்ம என்ன கேட்கறது? நம்மளே ஆய் போகாம நாலு நாள் கக்கூஸ்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கோமே. இங்கேருந்து நம்ம எப்படியாவது வெளியே போகணும். எப்பதான் இந்த ஆய் வரும்னு தெரியலையே. சரி, இதே அந்த பொண்ணுகிட்ட கேட்டுடலாம். நமக்கு எப்பதான் ஆய் வரும், ஆய் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கலாம்.
ஆஹா, நம்ம கிட்ட இப்ப பேசிட்டு இருக்கிறது ஒரு ரமேஷ் தாத்தா. இந்த தாத்தாக்கு என்ன பிரச்சனை மக்களே, இவருக்கு ஆய் போலையா, அதுவும் 4 நாள் ஆய் போலையா. தாத்தா, நான் சொல்றது கேளுங்க. நீங்க ரொம்ப நல்லா தண்ணி குடிக்கணும். ஏன்னா உங்களுக்கு இப்போ வயசாகிட்டே வருது இல்லையா, நீங்க தண்ணி நிறைய குடிக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க மைதா மாவுல செஞ்ச ஐட்டத்தை சாப்பிட கம்மி பண்ணிக்கோங்க. உங்க வாயை அடக்கிக்கோங்க. நீங்க நம்ம சவுத் இந்தியன் டிஷ்ஷை மட்டும்தான் நல்லா சாப்பிடணும். சாப்பாடை நல்லா மெயின்டைன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா போகும். அது மட்டும் இல்லாம நீங்க நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. பிரெட், மைதா மாவு, பரோட்டா இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக கஞ்சி, மோர் இதெல்லாம் குடிங்க. இதுதான் உங்க கொஸ்டினுக்கான ஆன்சர். நீங்க மோர் குடிச்சு பாருங்க. கடுக்கா பொடி மோர்ல போட்டு குடிங்க, உங்களுக்கு நல்லா போகும். ஓகே மக்களே, இந்த சேனலோட ஆர்ஜே ஷோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்னாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நாளைக்கு ஷோல ஆன்சர் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் ஜிகே கொஸ்டினும் இருக்கு. ஸோ இது 2 மணி ஆர்ஜே ஷோ ஃப்ரம் நிகிதா. நீங்க இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, ஷோவை என்ஜாய் பண்ணுங்க. வரேன், டாடா, பாய். கமெண்ட்ல உங்க கொஸ்டினை கேட்க மறந்துடாதீங்க.